ராமநாதபுரம் மாவட்டத்தில் லாஸ்ட் ரோடு அப்படின்னு சொல்லலாம், கடைசி சாலை செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி. இந்த தனுஷ்கோடிக்கு பல வரலாற்று சிறப்புகள் ஒன்று உண்டது. ராமாயணத்திற்கு மட்டும் இல்லை, அது பின்னாடி 1964 வந்த புயல், அந்த புயலினால் தனுஷ்கோடி நகர் அழிந்தது. அந்த அழிவின் சிதைவுகள் வந்து ஒரு வரலாற்று நினைவு சின்னமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எந்த கட்டடங்களும் இல்லை. அந்த நகருக்கு உண்டான அமைப்புகள் அப்படியே இருந்தது. ரயில் நிலையமாக இருக்கட்டும், அவங்களுடைய கோவிலாக இருக்கட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிதைவுகளுக்கு உட்பட்டு அப்படியே இருக்குது. ஏற்கனவே வரலாற்று நினைவு சின்னமாகவே அது பார்க்கப்படுகிறது. அதில் மறுசீரமைப்பு இல்லையோ புதிய கட்டணம் கட்டவோ கூடாது அரசு வந்து உத்தரவு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கப்படும் நிலையில வந்து திடீர்னு என்னது அந்த இடத்துல வந்து அந்த சர்ச்சை இருக்கிற இடத்துல வந்து ஒரு இயேசுநாதர் சிலையை வைத்திருக்காங்க. இது என்னடா திடீர்னு இப்படி ஒரு இடத்துல ஒரு வரலாற்று நினைவு சின்னம் எந்த மராமத்து பணியும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசு அறிவித்திருக்கிற ஒரு இடத்துல வந்து திடீர்னு ஒரு சர்ச்சையில் ஒரு சிலையை வைப்பதற்கான காரணம் என்ன என்று சொல்லி மக்கள் இது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த சிவன் கோயில் கட்டுவதற்காக வந்து இந்து அமைப்புகள் முயற்சி செய்யப்படும் போது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, இது எதுவுமே கட்டக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் தடை விதித்த நிலையில வந்து திடீர்னு இப்போ வந்து ஒரு இயேசுநாதர் சிலை வைப்பதற்கு அனுமதி கொடுத்தது ஏன்? இது மத மோதலுக்கு உட்படுமே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு ஒரு முரண்பாடு இருக்காங்க. இதையே தான் இந்து முன்னணி சொல்லுது. ஒரு மதம் அமைதியாக நடைபெறக்கூடிய ஒரு மதம், எந்த ஒரு மத மோதல் இல்லாத ஒரு பகுதியில் வந்து ஒரு மத மோதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இந்த செயல் நடந்திருக்கு, இதனால் வந்து இந்துக்களுக்கு மண் புண்படும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியும் தன்னோட கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தனுஷ்கோடி அப்படிங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று பாரம்பரியம் மிக்க ஒரு இடம். வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் கலக்கக்கூடிய ஒரு இடம் அந்த தனுஷ்கோடி. அதனாலேயே அதற்கு வந்து பல சிறப்புகள் வந்து தனுஷ்கோடிக்கு உண்டு. நம்ம தனுஷ்கோடியிலேருந்து பார்த்தா அங்கேருந்து அந்த ராமர் பாலமும் தெரியும். பல சங்க காலத்திலேயும் கூட பல பெயர்கள் வந்து தனுஷ்கோடியை குறிப்பிட்டே சங்க பாடல்கள்ல இருக்கிறதையும் பார்க்கலாம். ராமன் வந்து தனுஷ்கோடியில உட்கார்ந்து வேதங்கள் சொல்லி கொண்டிருந்தார் அப்படிங்கக்கூடிய செய்திகளை எல்லாம் அகநானூறு பாடல்கள்ல நம்மளால பார்க்கலாம். அதே போல ராமர் அங்க இருந்த பொழுது அவர் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது பறவைகள் ஒளி எழுப்பினால் அந்த ஒளியினால் அந்த ராமருக்கு அது டிஸ்டர்பன்ஸ் ஆகி அவர் கோவப்பட்டு விடுவாரோ என்று பறவைகள் கூட எந்த சத்தமும் இடாமல் அமைதியாக இருந்தன. அப்போ அது தனுஷ்கோடியில் ஒரு ஆலமரத்திற்கு கீழே அமர்ந்து ராமர் தவம் செய்தார் அப்படிங்கக்கூடிய குறிப்புகள் எல்லாம் அகநானூறு எல்லாம் இருப்பதை நம்மளால பார்க்கிறோம். ஸோ இவ்வளவு ஒரு தொன்மையாக வாய்ந்த இடம் அப்படிங்கிறது தனுஷ்கோடி. நீங்கள் சொன்ன மாதிரி அது புயலில் வந்து அந்த தனுஷ்கோடி நகரமே அழிந்து போன வரலாறு அனைவருக்கும் தெரியும். அந்த தனுஷ்கோடியில தான் வந்து இன்னும் சொல்லப்போனால் நம்ம இன்றைக்கும் வந்து இன்றைக்கு மட்டுமல்ல அந்த காலம் தொட்டு ஒரு காசி யாத்திரையை நம்ம மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால், காசி யாத்திரை அப்படிங்கிறது வந்து ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு செல்வது, காசியிலிருந்து மீண்டும் ராமேஸ்வரத்துக்கு வந்து அந்த யாத்திரையை முடிப்பது தான் நம்மளுடைய இந்துக்களுடைய ஒரு வழக்கமாக நம்ம வைத்திருந்தோம்.
அதே போல வடநாட்டில் இருக்கிறவர்கள் காசியிலிருந்து இங்கே ராமேஸ்வரம், அங்கே காசியிலிருந்து கங்கையை எடுத்து கொண்டு வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் சிவனுக்கு அந்த கங்கையில் அபிஷேகம் செய்து விடுவார்கள். அங்கே தனுஷ்கோடி சென்று அவர்கள் அந்த யாத்திரையை முடிப்பார்கள். அதே போல் இங்கே இருக்கிறவர்கள் அதே இங்கிருந்து மண் எடுத்து சென்று அங்கே சிவலிங்கம் செய்வார்கள். இது இந்த பகுதியில் இது வழக்கமாக இந்துக்கள் செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய யாத்திரை அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அவ்வளவு பெருமை வாய்ந்த இடம் அப்படிங்கிறது தனுஷ்கோடி. இன்னும் சொல்லப்போனால் ராமேஸ்வரத்தையும் விட சிறப்பு வாய்ந்தது தனுஷ்கோடிக்கு தான். இன்னும் முன்னோர்களுக்கான அந்த பித்திருக்கடன்களை செய்வதும் இந்த தனுஷ்கோடியில செய்தால் மிக அதிக பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் காலம் காலமாக அந்த தனுஷ்கோடி பகுதியில போய் செய்து வருவதையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்துக்கள் அங்க வந்து கோவில் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அந்த பகுதியில வந்து நாங்கள் எந்த புதிய இதுக்கும் நாங்கள் அனுமதிக்க போவதில்லை, அதுக்காக நாங்கள் அங்கே அனுமதிக்க முடியாது. சரி, அப்புறம் ஏன்னா இந்துக்கள் கட்டவில்லை, கோயில் கட்டல, எதுவும் எந்த இதுவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவன் வந்து அங்கே ஒரு இயேசு சிலையை வைப்பதற்கு மட்டும் எப்படி அனுமதி வழங்க முடியும்? அதை எப்படி வந்து ஒரு சிலையை வச்சுட்டு போகிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு இந்த இடத்துல எழுகிறது அல்லவா? ஏற்கனவே கடல்புற பகுதிகளில் உள்ள மீனவர்கள் எல்லாம் அதிக அளவில் கிறிஸ்தவ மத மாற்றம் செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாம்பன் பகுதியில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மதமாற்றங்கள் அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. அப்ப இவ்வளவு தூரம் இவர்கள் வந்து மதமாற்றக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு பகுதியில, அதுவும் இந்துக்கள் புனிதமாக இருக்கக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு கருதக்கூடிய ஒரு பகுதி, அதுல வந்து இன்னைக்கு நீங்க இந்த மாதிரியாக ஒரு வேலையை அவர் செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை நம்ம பார்த்திருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மீனவர்கள் அதிக அளவில் மதமாற்றப்பட்டதுனால்தான் அங்க மிகப்பெரிய கலவரங்கள், மதக்கலவரங்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது. மண்டைக்காடு கலவரத்திற்கு காரணமே இந்த மதமாற்றங்கள் தான். ஏற்கனவே வேணுகோபால் கமிஷன் ரிப்போர்ட் எல்லாமே நம்ம பார்த்துருக்கிறோம். மீனவர்கள் எப்படி மதமாற்றப்பட்டார்கள், எதனால் அந்த கலவரங்கள் வந்தது என்பதை வேணுகோபால் கமிஷன் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறதை நம்ம பார்க்கலாம். மீனவர்கள் மட்டும் இல்லாமல் மீனவர்களை மதம் மாற்றி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சமுதாயங்களை மதம் மாற்றி இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒரு மதமாற்றமா மொத்தமாக மாற்றி வைத்து இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்க ஒரு மிகப்பெரிய மத கலவரம் உருவாகுமோ அப்படின்னு ஒரு மத பதட்டத்துடனுடைய இருக்கக்கூடிய ஒரு சென்சேஷனல் ஏரியாவாக இன்னைக்கு மாற்றி இருக்கிறது இந்த மதமாற்றம் தான். அப்ப இன்னைக்கு இன்னொரு பக்கம் ஏற்கனவே ராமேஸ்வரமா இருக்கலாம், இது ராமநாதபுரமாக இருக்கலாம், அந்த பகுதியில இன்னைக்கு துலுக்க பயங்கரவாதம் எந்த அளவுக்கு வேரூன்றி வருகிறது என்பதை நம் பல செய்திகள்ல நம்ம பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். அப்போ ஒரு பக்கம் துலுக்க பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் இந்த கிறிஸ்தவ மத மாற்றம், இந்த மாதிரி தேவையற்ற பதட்டங்களை இந்த கிறிஸ்தவர்கள் உருவாக்கி வருவது. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தில் இன்னைக்கு அந்த மாவட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும்.
ஒரு பக்கம் இந்துக்களால் வந்து பாரம்பரியமாக போற்று வணங்கக்கூடிய ஒரு இடத்தை அபகரிக்கும் முயற்சி, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான கடற்புறங்களை எல்லாம் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அங்குள்ள மீனவர்களை எல்லாத்தையும் அடிமையாக்கி தங்கள் கையில் வைத்துக்கொண்டு இந்த தேசத்திற்கே அச்சுறுத்தக்கூடிய வேலைகளை செய்வது இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் இடையில இன்னைக்கு வந்து இந்த கடல்புறங்கள் அனைத்துமே மாட்டிக்கொண்டிருக்கின்றன என்பதற்கு சிறந்த ஒரு அப்ப அந்த மாதிரியான ஒரு பகுதிகளில் வந்து இன்னைக்கு இவ்வளோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை வந்து இவ்வளோ எளிதாக இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே எந்தெந்த இடங்கள்ல முடியுமோ அந்தந்த இடங்களில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரியாக போய் ஒரு சட்டவிரோதமாக ஒரு சர்ச்சு கட்டுவதையோ இல்லை சட்டவிரோதமாக இந்த மாதிரி போய் வைப்பதையோ இன்னைக்கு ஒரு வாடிக்கையாக இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த அரசாங்கமும் இவர்களுக்கு உதவி செய்வது போலதான் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஏற்கனவே பல கிறிஸ்துவ மாநாடுகளில் போய் இவங்கெல்லாம் பேசினது தான். உதயநிதி நானே கிறிஸ்துவன் அப்படின்றாரு, சேகர் பாபு அல்லலையா அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்டாலின் சொல்லவே வேண்டாம், அவர் என்ன சொல்றாரு, உங்க சிறுபான்மையினருக்கான ஆட்சியே இதுதான், நீங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு தரத்துக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னு அவரை போய் என்ன வேணும்னு கேளுங்க நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற கூடிய அளவுக்கு இன்னைக்கு போயிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த பகுதியே முழுவதுமாக ஒரு இந்து பகுதியாக, இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய கஷேத்திரமாக இந்த பகுதிக்கு போகக்கூடிய சாலைகளை எல்லாம் அமைத்து இந்த பகுதி வந்து ஒரு வரலாற்று சிறப்பு பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல நாட்களாக இந்த அமைப்புகள் இன்னும் சொல்லப்போனால் அதுக்காக போராடுகிறார்கள். வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் இந்த தனுஷ்கோடி பகுதியில் 1 கோடி ராமஜப வேள்வி நடத்தினார். அதற்காக இங்கிருந்து அப்போ அதாவது எந்த வசதியுமே இல்லாத இடத்துல கூட அன்னைக்கு அவ்வளோ இந்துக்கள் வந்து இங்கிருந்து அங்கே சென்று 1 கோடி ராமஜபம் வேள்வி அப்படிங்கிறது அன்னைக்கு நிறைவேற்றப்பட்டது. இதற்காக அத்திமர ஆஞ்சநேயரை கொண்டு அங்கே வைத்து வழிபட்டார்கள். இதையெல்லாம் அங்கே வந்து நடந்தது அங்கே. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட பூமியில் இன்னைக்கு மதமாற்றம் செய்வதற்காக இன்னைக்கு இவ்வளவு எளிதாக அங்கே வந்து வந்து போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது? எப்படி இனி ஒவ்வொரு பகுதியையும் கூட இந்துக்கள் கண்காணிப்போடு உற்று நோக்கி இந்த பகுதிகளை காப்பதற்காக அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதையும் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆதலால் இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பகுதியில் ஊக்குவிக்கப்பட்டால் இது மதமாற்றத்திற்கு மட்டும் அடிகோலாது, மத பதட்டத்திற்கும் அடிகோலும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு பக்கம் நான் முன்னமே சொன்ன மாதிரி துலுக்க பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் இந்த கிறிஸ்தவர்களுடைய தேவையற்ற மத பிரச்சனைகள், இவையெல்லாம் வந்தால் இது வந்து இந்த தமிழ்நாட்டிற்கே ஒரு ஆபத்தாக அது முடியும் என்பது இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள விஷயமாக இருக்கிறது.